Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Trisha அவர்களை வந்து வெங்கடாச்சலம்ங்கிற ஒரு எம்எல்ஏ கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் நிறைய குற்றச்சாட்டுகள் எடப்பாடி மீது வச்சிருக்காரு.
பெண்கள்லாம் கூட்டு போய் குதூகலமாக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் வந்து கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் அது எதை பற்றியும் கவலைப்படாத இருக்கவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அதிமுகன்ற கட்சி, ஜெயலலிதாவாகட்டும் சசிகலாவாகட்டும், இவங்க எல்லாமே வந்து ஊழலில் புறையோடி போனவங்க. ஊழல் குற்றச்சாட்டில் தான் வந்து சசிகலா சிறைக்கு போனாங்க, ஜெயலலிதா சிறைக்கு போனோம். நேற்றுக்கு வரைக்கும் வந்து எடப்பாடி உத்தமர் இவரோட பார்வையில், இன்னைக்கு நல்லவர் கிடையாது. உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், ஆனால் இங்கே யார் உத்தமர்? கருணாநிதி கருத்தை எடுத்துட்டீங்கன்னா அதை விட கேவலம். அது கண்ணதாசனும் கருணாநிதியும் போனாங்கன்னா தலைவர்னே தெரியாதான். வாடகைக்காரை ஏற்றிக்கிட்டு போயிட்டு நாலஞ்சு பொம்பளைங்களை ஏற்றிக்கிட்டு இல்லை சென்ட்ரல் பக்கத்தில் உள்ள லாட்ஜுக்கு நாங்கள் போவோம். இப்படி ஒரு கேவலமான ஒரு தலைவர், தலைவருக்கு கீழே வந்த ஒரு கட்சி அது. ஸ்டாலின் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் மேலே ஸ்ரீரெட்டின்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்க பார்த்துருக்கோம். எடப்பாடி ஏதாவது ஒரு பொண்ணுங்களை கூட போய் இருந்துட்டாரு, விபச்சார விடுதிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது படத்தை எடுத்து போட்டு நீ பேசியிருந்தாலும் பரவாயில்ல. ஒரு மிகப்பெரிய வந்து இது என்ன அரசியல் உள்நோக்கம் கொண்டதே தவிர ஒரு அசிங்கமான ஈனத்தனமான கேவலமான செயல் மாதிரி அவுத்து போட்டு ஆடுற டிக்கெட்டுங்கெல்லாம் ரசிக்கிற வந்து மானாட மயிலாட வந்து போட்டுட்டு அவுத்து போட்டு ஆடுறதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாரு ஒரு தலைவர். கருணாநிதி போன்ற ஒரு தலைமையோ.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் கந்தசாமி அதியமான் அவர்கள். வணக்கம் சார். சார், சேலத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஏவி ராஜு அவர்கள் வந்து எடப்பாடி மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கூவத்தூரில் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. அதில் குறிப்பிட்டு வந்து trisha அவர்களை வந்து வெங்கடாச்சலம்ங்கிற ஒரு எம்எல்ஏ கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நிறைய குற்றச்சாட்டுகள் எடப்பாடி மீது வச்சிருக்காரு. பல பல குற்றச்சாட்டுகள் வெங்கடாச்சலம் மீது என்ன வச்சிருக்காருன்னா, அவர் நிறைய கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு இருக்கு. ஆனால் ஊடகங்கள் வந்து trisha வை பற்றி விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? கூவத்தூரில் நடந்த சம்பவத்தை பற்றி உங்களுக்கு?
இந்த கூவத்தூரில் வந்து இந்த trisha சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையான்றது அது நமக்கு தெரியல. ஒரு தெரியாமல் வந்து அபாண்டமாக யார் மீதும் வந்து குற்றம் சுமத்தக்கூடாது. ஆனால் அங்கே வந்து இந்த இந்த பெண்கள்லாம் கூட்டு போய் குதூகலமாக இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் வந்து கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அதை வந்து மறுக்கிறது மறுப்பதற்கு இல்லை. இதை இதை வந்து எப்படி பார்க்கணுன்னா, ஒரு ஒரு ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு பல வழிமுறைகளை கையாளுறாங்க. அதில் வந்து இந்த கேவலமான வழிமுறைகளும் இருக்கவே செய்யும். ஏன்னா ஒரு கொள்கையோடு இருக்கிற ஒருத்தர் ஒரு ஒருத்தர் தான் வந்து சி இப்படியெல்லாம் நம்ம பதவியில் இருக்கணுமா, பதவியை தக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேவலமான வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் இல்லாமல் அது எதை பற்றியும் கவலைப்படாத இருக்கவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. சரிங்களா? அப்படி தான் வந்து நான் இதை நான் பார்க்குறேன்.
இல்லை, அவர் குற்றச்சாட்டு வச்சது வந்து எடப்பாடி மீது பால் பண்ணையில் இருக்கும்போது நிறைய கடத்தலில் ஈடுபட்டார், இவரோட பினாமி தான் வெங்கடாச்சலம் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா சார்? அதை பற்றி
இந்த அதிமுகன்ற கட்சி ஜெயலலிதாவாகட்டும் இல்லை சசிகலாவாகட்டும், இவங்க எல்லாமே வந்து ஊழலில் புறையோடி போனவங்க. அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் தான் வந்து சசிகலா சிறைக்கு போனாங்க, ஜெயலலிதா சிறைக்கு போனதும் அவங்க தான். அதனால் அந்த கட்சியில் வந்து ஊழல் இருக்குதா இல்லையானா வந்துட்டு இதில் ஊழல் பண்ணாரா அதில் ஊழல் பண்ணாரான்னா வந்து பண்ணியிருப்பாங்க, பண்ணாமல்லாம் இல்லை. நான் கேட்குறேன், நான் இந்த ஏவி ராஜுன்றவர் இவ்வளோ நாளாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு அவர் பணம் தரல, ஒரு அறுபது லட்ச ரூபா பிரச்சனை, இந்த வெங்கடாசலம் பணம் தரல அப்படின்ன உடனே இவர் வந்து பல குற்றச்சாட்டுக்களை வந்து தனக்கு பிரச்சனை வந்தவுடனே எடுத்து விடுறாரு அவர். அப்போது இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் வந்து என்ன பண்ணார், இவரும் கூட வந்து அந்த கூவத்தூருக்கு போனேன்னு சொல்கிறாரு. போயிட்டு நான் வந்து ஒன்றும் வெறும் க அந்த மீன் முட்டை தான் சாப்பிட்டேன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது இவ்வளோ நாள் இப்போது இவ ஒருத்தருக்கு பிரச்சனை வந்த வர்றது வரைக்கும் வந்து நேற்றுக்கு வரைக்கும் வந்து எடப்பாடி உத்தமர் இவரோட பார்வையில், இன்றைக்கி நல்லவர் கிடையாது. என்ன அது மாதிரி போ வெளியில் போகிறவங்க ஏதோ ஒரு ஒன்று சொல்லிட்டு போவாங்க, அது வந்து உண்மை உண்மை இருக்கலாம் பொய் இருக்கலாம். ஆனால் இங்கே யார் உத்தமர்? இந்த எடப்பாடி. நான் இதை எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இதை இந்த ஊடகம் வந்து போய் எடுத்த ஊடகம் எது?
இரண்டு ஊடகங்கள், திமுக சார்ந்த இரண்டு ஊடகங்கள்,
எந்த ஆ ஆ எந்தெந்த ஊடகம்?
நீங்களே குறிப்பிடுங்க சார்.
ஆ திமுக சார்ந்த ஊடகம், சரிங்களா? கலைஞர் டிவி, அப்புறம் இன்னொன்று வந்து இப்போது இந்த ஊடகம் இந்த இதை வந்து எடுத்து விட்டு, அதாவது வந்து அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இங்கே எடப்பாடிக்கு இந்த பண பிரச்சனையெல்லாம் வந்து அங்கே வந்து வெளியில் போகலை. trisha விஷயத்தை வச்சு என்ன என்ன ஆயிடுச்சு, இப்படி பேசிட்டாரு, இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பூதாகரமாக வந்து ரெண்டு நாளாக போய்கிட்டு இருக்குது. நான் கேட்குறேன், இதை பேசுகிறதுக்கு இந்த சன் டிவிக்கோ இல்லைன்னா கலைஞர் டிவிக்கோ இல்லை இந்த திமுக கட்சிக்கோ தகுதி இருக்குதா? எந்த விதமான தகுதியும் கிடையாது. வனவாசத்தில் ஒரு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்கிறாரு, நான் வந்து வாடகை காரை எடுத்துப்போம். அந்த காலத்தில் வந்து இந்த திமுக கட்சியை பற்றி இவங்க அதாவது கண்ணதாசனும் கருணாநிதியும் போனாங்கன்னா இவங்க தலைவர்னே தெரியாதான். வாடகை காரை ஏற்றிக்கிட்டு போயிட்டு நாலஞ்சு பொம்பளைங்களை ஏற்றிக்கிட்டு இல்லை சென்ட்ரல் பக்கத்தில் உள்ள லாட்ஜுக்கு நாங்கள் போவோம் அப்படின்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இன்னும் கேவலமாக வந்து ராயப்பேட்டையில் ஒரு வீட்டில் போயிட்டு விபச்சாரம் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு உன் பொண்ணு சரியாக நடந்துக்கல, அதனால் நான் பணம் தர மாட்டேன், இல்லை போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விபச்சார வீட்டுக்கே போயிட்டு அந்த பெண்ணை பயன்படுத்திட்டு அந்த பெண்ணிட்ட பணம் கொடுக்காம நான் ஏமாற்றிட்டேன் அப்படின்றத வந்து கண்ணதாசன்ட்டே இவர் புகழ்ந்து பேசுகிறார். இவர் பேசிட்டு அந்த பணத்தை மிச்சம் பண்ண பணத்தையும் திருப்பியும் விபச்சார விடுதிக்கு போகிறதுக்கு தான் இவர் பயன்படுத்தினாருன்னு எழுதி வச்சிருக்கிறாரு. இதை யாராவது மறக்க முடியுமா? இப்படி ஒரு கேவலமான ஒரு தலைவர், தலைவருக்கு கீழே வந்த ஒரு கட்சி அது. ஸ்டாலின் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. உதயநிதி ஸ்டாலின் மேலே ஸ்ரீரெட்டின்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்க பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு பின்னணி கொண்ட கட்சி இன்றைக்கி வந்து எடப்பாடியை வந்து இதை வச்சுட்டு காலி பண்ணிடலாம். நான் கேட்குறேன், எடப்பாடி ஏதாவது ஒரு பொண்ணுங்களை கூட போய் இருந்துட்டாரு, என்ன விபச்சார விடுதிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது படத்தை எடுத்து போட்டு நீ பேசியிருந்தாலும் பரவாயில்ல. எடப்பாடி கூட இருக்கிறவங்க கட்சிக்காரங்க அதிமுகவை சேர்ந்தவங்க வந்து போயிட்டாங்க வச்சுட்டாங்க. அதுக்கு வந்து அந்த இதை அந்த இடத்த நம்ம நல்லா பார்த்தோம்னா எடப்பாடிக்கு அந்த இடத்துல ரோலே கிடையாது. எடப்பாடிக்கு வந்து முழு முழு ரோல் இருக்கா, ரோல் இருக்கும். இவர் வந்து பணம் கொடுத்து தான் பதவி வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு தேதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழில் ஜெயலலிதா வந்து இறந்த இறந்த பிறகு இவர் வந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வத்தை சசிகலா வந்து முதலமைச்சராக போகிறாங்க. அப்போ வந்து அந்த அமைச்சரவை பட்டியலில் மாற்றம் நடக்குது. அந்த மாற்றம் நடக்கிற பட்டியலில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடம் கிடையாது. உடனே வந்து கொதிச்சு போன ஓ பன்னீர்செல்வம் என்ன பண்ணுறாரு, போய் தர்மயுத்தம்னு போய் உட்காந்து ஒரு பன்னெண்டு எம்எல்ஏவை கூட கூப்பிட்டு போயிடுறாரு. மீதி எம்எல்ஏ எல்லாம் இழுக்க பார்க்குறாரு, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இழுக்க பார்க்கும்போது கூவத்தூர்னு ஒன்றை ரெடி பண்ணி அங்கே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனதுக்கு தலைமை யார்? தலைமை வந்து தினகரன். koovathur கூட்டு போனது. அங்கே போன பிறகு தான் வந்துட்டு இவங்க சசிகலா வந்து எப்படியாவது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆயிடக்கூடாதுன்னு பாஜக ஆப்படித்து சிறைக்கு அனுப்புது. அது நடக்கிறது ஒரு நாலு நாள் கழிச்சு. அப்போது அந்த நாலு நாள் வரைக்கும் வந்து அந்த அங்கே விடுதியில் எதுவுமே நடக்கலையா? இப்போ இது என்ன பண்ணுறாங்க, இப்போ இப்போ இவர் வந்து எடப்பாடி பணம் கொடுத்தாரு, இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகா மட்டமான ஈனத்தனமான செயலை வந்துட்டு எடப்பாடி மேலே வந்து இவங்க மண்ணள்ளி போட்டு அந்த அதிமுகன்ற ஒரு கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கி முதல்ல வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி பாஜக கூட ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போன தேர்தலில் வந்து அறுவடை பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இந்த திரிசான்ற ஒரு விஷயத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்து எடப்பாடி வந்து ரொம்ப வந்து மட்டமான ஆள் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றாங்க.
இல்லை, ஏவி ராஜு அவர்கள் வந்து வெங்கடாச்சலம் மீது குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, எடப்பாடி மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, சசிகலா மீதும் டிடிவி மீதும் குற்றச்சாட்டு வைக்காத காரணம் என்னன்னு?
இல்லை, நான் அதுதான் வந்து மக்கள் வந்து அந்த காலத்தெல்லாம் மறந்துடுவாங்க. இப்போ அதிமுகனா எடப்பாடி தான்ன்றது ஆகிப்போச்சு. அதிமுகனா தினகரன் கிடையாது, அதிமுகனா வந்து ஓபிஎஸ் கிடையாது, அதிமுகனா சசிகலா கிடையாது. இப்போ அதிமுகன்ற ஒரு கட்சியை வந்துட்டு இவங்க வந்து ஒரு தமிழர் தலைமையிலான கட்சி, இவர்கள்லாம் தெலுங்கர்கள். இந்த ஸ்டாலின், ஸ்டாலின் காரு எல்லாம் ஒரு கூட்டமே வந்து தெலுங்கு கூட்டம். அந்த தெலுங்கு கூட்டம் பதவியில் உட்காந்துக்கிட்டு ஆட்சி அதிகாரம் மட்டும் கிடையாது, தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பையும் வந்து அவர்களே வந்து தெலுங்கர்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு ஊரெல்லாம் கருணாநிதி பேரை வச்சுக்கிட்டு இப்படி திரியிறவங்க நமக்குள்ளே இருப்பெல்லாம் கெட்டு போயிடும். அந்த அதிமுக வந்துட்டாலோ வேற ஒரு கட்சி வந்துட்டாலோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இல்லாத வேலையெல்லாம் இப்போ செஞ்சு பார்க்குறாங்க. இதுதான் நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு யார் கூப்பிட்டு போனாங்க, யார் தலைமையில்? இவர் தினகரனுக்கு கீழே வந்து தினகரனுக்கு கீழே வந்து முதலமைச்சர் ஆன பிறகு கூட தினகரனுக்கு கீழே தான் அவர் இருக்கிறாரு எடப்பாடி. இவர் சொல்கிறத அவர் செய்யணும், அதுதான் அன்னைக்குள்ள நிலைமை. இதெல்லாம் தெரியாமல் எடப்பாடி தான் எல்லாத்தையும் செஞ்சாருன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து இது என்ன அரசியல் உள்நோக்கம் கொண்டதே தவிர ஒரு அசிங்கமான ஈனத்தனமான கேவலமான செயல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போது அதிமுக வந்து தமிழ் தலைமையான கட்சி அப்படி இருந்தாலும் அந்த கட்சியிலையும் ஊழல் நடக்குது தானே சார்?
நம்ம வந்து இங்கே பாருங்கள், எந்த ஊழலையும் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம ஒன்றும் அதிமுக விசுவாசியோ கிடையாது. நாங்கள் நாங்கள் வந்து இந்த அதிமுக திமுக எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு தமிழர் தேசிய அரசியல் வரணும், தமிழ் தேசிய அரசியல் வரணும். நான் எங்கள் தலைவர் பிரபாகரன் வழியில் அங்கே உள்ள பெண்கள்லாம் வந்து எல்லா படையணியிலையும் இருந்தாங்க. இங்கே உள்ள பெண்களும் ஒரு ம ஒரு மரியாதையாக வந்து அந்த பட விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்கிற பெண்களுக்கு எவ்வளோ மரியாதை இருக்கும், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மரியாதையோட ஒரு ஒரு பண்பாட்டோடு உள்ள ஒரு கூட்டத்தை தான் நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம். இந்த மாதிரி அவுத்து போட்டு ஆடுற டிக்கெட்டுங்கெல்லாம் ரசிக்கிற வந்து மானாட மயிலாட வந்து போட்டுட்டு அவுத்து போட்டு ஆடுறதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தார் ஒரு தலைவர். அந்த மாதிரி ஒரு கருணாநிதி போன்ற ஒரு தலைமையோ அந்த க திமுகவை ஒட்டி வர்றதானங்க அதிமுக. திமுகவிலேருந்து அடுத்து உருவாகினது தானே அதிமுக. அது வந்து பூவோட சேர்ந்த நார் போல் வந்து இல்லை வேறு எதோட சேர்ந்தது போல் வந்து கொஞ்சம் இதுக்கு அதோட பண்பாட்டு கூறுகள், அந்த உள்ள அசிங்கங்கள் கேவலங்கள்லாம் இதோட தொடர்ச்சியாக இதுலேயும் கொஞ்சம் இருக்கத்தானே செய்யும். அதனால் வந்து நாம் என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி அதிமுகன்ற ஒரு கட்சியை அழித்து ஒழிக்கிறதுக்கு இந்த ஈனத்தனமான செயல்களை செய்கிறார்கள்ன்றது தான் நம்ம பார்க்குறோம். ஊழல்ன்றது இங்கே வந்து கருணாநிதி வந்து ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். அவங்க வந்து இந்த கட்சியை ஊழல் கட்சின்னு பேச முடியாது. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரையும் பேசலாம். நீ அதிமுகவும் ஊழல் கட்சி தான், திமுகவும் ஊழல் கட்சி தான், நாங்கள் பேச முடியும்.
எங்களுக்கு வந்து நாங்கள் தமிழர் தலைமையிலான கட்சிகள் மேலே மட்டும் இவ்வளோ வன்முறையோடு இது அதுன்னு எல்லாத்தையும் பரப்புறையே, நீ யார்? உனக்கு இங்கே என்ன இருக்குது? அந்த அடிப்படையில் வந்து நீ இதை கேட்குறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறோம்.
இல்லை, இப்போ குறிப்பிட்டு எடப்பாடி மீதான விமர்சனம் வைக்கிறதுக்காக அவர் அவர் மீது அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக திமுக சார்ந்த ஊடகங்கள் செயல்படுதுன்னு சொல்கிறீங்க.
திமுக கட்சியே செயல்படுது. இது ஒரு கட்சி நடவடிக்கை. இது அந்த ஆள் பேட்டி எடுத்து போட்டு இதை எடுத்து போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் அதிமுகலேருந்து போயிட்டார். அவர் இப்போ அவர் எதுக்கு போவார்? எந்த கட்சி போவார்? நம்ம பாலாஜி மாதிரி வந்து இந்த திமுகவுக்கு போவார். போயிட்டு இன்னும் கொஞ்சம் பிட்டு பணமெல்லாம் ஏதாவது கையில் வச்சுருந்தாருன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து என்ன இதனால் வந்து இந்த இந்த எடப்பாடி பேர் அதிமுக பேரெல்லாம் கெடுத்து அதில் ஏதாவது பலன் அடையுமான்னு பார்ப்பாங்க. அதுக்கு இவர் பலிகடா ஆவார். வேற என்ன?
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.